மாண்புமிக்க இளைஞர்களே, இனிய நாள் 19/4/2025 சனி. ஊக்கமூட்டும் வாழ்வியல் விதி 109 வன்முறை. இன்று எல்லா இடங்களிலும் வன்முறை அதிகரித்திருக்கிறது என்று நாம் வருத்தப்படுகிறோம். செய்தித்தாள்களை திறந்தால் அவை முழுவதிலும் கொலை, கொள்ளை போன்ற சம்பவங்களை நிறைந்திருக்கின்றன. நம்மை நாமே நொந்து கொள்கிறோம். சமுதாயத்தை பற்றி விமர்சிக்கின்ற போது அந்த சமுதாயத்திலிருந்து நாம் மட்டும் தனித்தீவாக ஒதுங்கி இருப்பது போல் நமக்கு ஒரு எண்ணம். வன்முறை என்பது தனியாக நிகழ்வது இல்லை. ஜே கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் மகாத்மா காந்தி அவர்களின் மரணத்தை பற்றி குறிப்பிடுகின்ற போது இந்த வன்மம் தனிப்பட்ட உணர்வின் ஒட்டுமொத்தமான வெளிப்பாடு என்று குறிப்பிடுகிறார். நாம் அனைவருமே வன்மத்தை மனத்திலே தேக்கி வைத்திருக்கிறோம். வன்மம் மோசம் என்று கூறுவதற்கு காரணம், அது நம் மூலமாகத்தான் வெளிப்பட வேண்டும் என்பது இல்லை. அது இன்னொருவர் மூலமாக கூட வெளிப்படலாம். ஒருமித்த உள்ளுணர்வு, கலெக்டிவ் கான்சியஸ்னஸ் என்கிற ஒன்று உண்டு. நாம் தேக்கி வைத்திருக்கின்ற வன்மம் வேறு ஒருவர் மூலம் வெளிப்பட முடியும். நாம் இன்று வெளிப்படுத்தாமல் அடைக்காக்கின்ற கோபம் இன்னொரு நாள் குஞ்சு பொறித்து வெளியே வரலாம். நாம் இன்று கட்டுப்படுத்தி வைத்திருக்கிற கோபம் இன்னொரு நாள் தேவையில்லாத போது பீறிட்டு கொண்டு எழலாம். கோபப்படுபவர்கள், கோபப்பட வேண்டியவர்கள் மீது நாம் படாத கோபம் அப்பாவிகளின் மீது திணிக்கப்படலாம். இதை நாம் உணர்ந்து கொண்டால் நம்மிடம் இருக்கின்ற வன்மத்தை கொஞ்சம் கொஞ்சமாக நீக்க முடியும். நாம் நம்மிடம் இருக்கும் வன்மத்தை குறைக்க குறைக்க உலகமும் அன்பு மயமாகிறது என்பதை உணர வேண்டும். உயிரற்ற பொருட்கள் மீது கூட, உயிரற்ற பொருட்களின் மீது கூட நாம் வன்மத்தோடு நடந்து கொள்ளக்கூடாது. சுவரின் மீது எச்சிலை துப்புவது கூட ஒரு விதமான வன்மம் தான். நாற்காலியை வேகமாக தூக்கி அதற்கு வலிக்கும்படி இழுப்பது கூட ஒரு விதமான வன்மம் தான். புத்தகத்தில் பக்கங்களை மடக்குவது கூட அதை கிள்ளுவதற்கு சமமாகும். செருப்பை வேகமாக கழற்றி எறிவது கூட அதை உதாசீனப்படுத்துவதன் பொருள்தான்.
ஒரு செடியை தேவையில்லாமல் பிடுங்கும் போதும், இலையை தேவையில்லாமல் பறிக்கிற போதும், ஒரு நாயை கல்லால் அடிக்கிற போதும் நாம் வன்முறையாளர்களாக மாறுகிறோம். இப்படி சின்ன சின்ன செயல்களின் மூலமாக கூட வன்மம் ஊற்றெடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த வன்மம் ஒரு நாள் பெருகுகிற போது அந்த வெள்ளத்தில் நாம் அடித்து செல்லப்படுகிறோம். நாம் எறிந்த அம்புகள் நம்மை நோக்கி திரும்பி வருகின்றன. நாம் செலுத்திய கற்கள் நம்மை பதம் பார்க்கின்றன. வன்மத்திற்கு தீர்வு இன்னும் அதிகமாக காட்டுகிற வன்மமாக இருக்க முடியாது. நெருப்பை நெருப்பால் அணைக்க முடியாது. படகில் ஒரு ஓட்டையின் மூலம் உள்ளே நுழைந்த நீரை இன்னொரு துளையின் மூலம் வெளியே அனுப்ப முடியாது. லாஸ்ட் சப்பர் என்னும் ஓவியத்தை லியோனார்டோ டாவின்சி தீட்டுகிற போது நடந்த ஒரு சம்பவம் நினைவுக்கு வருகிறது. ஒருவன் மீது நிறைய கோபம் கொள்ளுகின்ற சூழல் டாவின்சிக்கு ஏற்பட்டது. மிக கடுமையாக அவனை வைதுவிட்டு திட்டிவிட்டு திரும்ப வந்து ஓவியத்தை தொடர்ந்தார். இயேசு கிறிஸ்துவை வரைகின்ற போது அவர் அவ்வளவு முயன்றும் தன்னுடைய ஓவிய திறமையை செலுத்தியும் அந்த ஓவியம் நிறைவை தரவில்லை. முயன்று முயன்று தோற்றார். தோற்று தோற்று உணர்ந்தார். உணர்ந்து உணர்ந்து வருந்தினார். தான் திட்டிய வைத அந்த மனிதனை அழைத்து வந்து பழங்களையும் இனிப்புகளையும் தந்து மன்னிப்பு கேட்டார். அவன் முகத்தில் மகிழ்ச்சியை கண்டார். தன் மீது அவன் கொண்டிருந்த வருத்தம் நீங்கியதை கண்டார். மேகம் விலகி தெரிகிற நிலவு போல் அவன் முகம் நிறைவாக மின்னியதை கண்டார். தூரிகையை எடுத்து ஓவியத்தை தொடர்ந்தார். உலகம் புகழும் உன்னத ஓவியம் அவரது கரங்களால் தீட்டப்பட்டது. இயேசு கிறிஸ்துவின் கருணை வழிகின்ற கண்கள் அவரது கைகளிலே அடங்கியது. ஓஷோ ஒரு சம்பவத்தை குறிப்பிடுவது உண்டு. திபெத்தியர்களிடம் ஒரு வழக்கம் உண்டு. அவர்கள் உறக்கத்தில் யாரையாவது துன்புறுத்துவது போல கனவு வறுமையானால் அடுத்த நாளே தமது கனவில் வந்தவர்களை சென்று சந்தித்து அவர்களுக்கு பழங்களை கொடுத்து, நேற்று என் கனவில் நான் உங்களிடம் கோபம் கொண்டு விட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொல்லி உபசரித்து விட்டு வருவார்கள். கனவில் வந்தால் எங்கேயும் ஒரு மூலையில் தன் மூலையில் அவர்கள் மீது துவேஷம் ஏற்பட்டிருக்க வேண்டும், வெறுப்பான விதை விழுந்திருக்க வேண்டும், கோபத்திற்கான கொழுந்து முளை விட்டிருக்க வேண்டும், வன்மத்திற்கான வயல் நடவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். அதனால் தான் கனவில் அந்த சம்பவம் அவ்வாறு வந்திருக்கிறது என்று நினைத்து அதை களைவதற்கு திபெத்திய பழங்குடி மக்கள் அவ்வாறு விநியோகிப்பது உண்டு.
நீரினால் நெருப்பை அணைப்பது போல நடக்கின்ற ஒன்று அன்பை விநியோகிக்க நினைத்தால் நம் மனதில் இருக்கின்ற வன்மம் குறையும், வன்மம் கரையும், வன்மம் அகலும். நாம் அன்பு மயமாக மாறுகிற போது நம் எதிரிலே இருப்பவர்களும் அன்பு மயமாக மாறுவார்கள். நாம் புன்னகைக்கிற போது எதிரே வருபவனும் புன்னகைத்தே தான் தீருவான். அப்போது தான் உலகம் முழுவதும் இருக்கின்ற வன்முறைகள், வன்மங்கள் குறையும். இதை நாம் உயிரற்ற பொருட்கள் மீதும் வாயில்லா ஜீவன்கள் மீதும் காட்ட முற்படுவோமேயானால் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடாவிட்டால் தண்ணீர் ஊற்றவாவது முன் வருவோமேயானால் ஒவ்வொருவரின் இதயத்திலும் நம்பிக்கை முளைக்கும், அன்பு கிடைக்கும். வாழ்க வளமுடன். நாளை சந்திப்போம்.